500 கோடி ரூபாய் நில அபகரிப்பு புகார். அண்ணாமலையின் யாத்திரையில் பங்கேற்ற பாஜக நிர்வாகி திடீர் தலைமறைவு. கோவையில் 500 கோடி ரூபாய் நில அபகரிப்பு புகாரில் சிக்கிய பாஜக நிர்வாகி uttama ramasamy அண்ணாமலையின் யாத்திரையில் கலந்து கொண்ட நிலையில் திடீரென தலைமறைவான நிகழ்வு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவை விளாங்குறிச்சி கொடிசியா அருகே PSG குழுமத்திற்கு சொந்தமான பூர்வீக நிலம் உள்ளது. நில சீர்திருத்த சட்டத்தின் கீழ் PSG நிறுவனர் கங்கா நாயுடு என்பவரின் மகன் கோவிந்தராஜ் நாயக்கரிடமிருந்து 45.82 ஏக்கர் மதிப்பிலான நிலத்தை உபரி நிலம் என அறிவித்து தமிழ்நாடு அரசு கையகப்படுத்தியது. தமிழ்நாடு அரசின் இந்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றமும் உறுதி செய்தது. இந்த நிலையில் அந்த நிலத்தை ஆய்வு செய்ததில் அங்கு இப்போதைய சிங்காநல்லூர் MLA KR Jayaram, பாஜக மாவட்ட தலைவர் பாலாஜி uttama ramasamy ஆகியோர் பல வீடுகளை கட்டி ஆக்கிரமிப்பு செய்திருக்கின்றனர். அதாவது அரசு நிலத்தை அவர்களின் பெயருக்கு சட்டவிரோதமாக மாற்றம் செய்தது தெரியவந்தது. இதனையடுத்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது கிரிமினல் நடவடிக்கை எடுத்து அங்கு சட்டவிரோதமாக குடியிருப்போரை 4 வாரங்களில் அப்புறப்படுத்தி விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என உயர்நீதிமன்றமும் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலம் 1997ஆம் ஆண்டே உபரி நிலமாக அறிவிக்கப்பட்டு வருவாய்த்துறை ஆவணங்களிலும் பதிவேற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் 2011ஆம் ஆண்டு கோவை வடக்கு தாசில்தார் மூலம் PSG குழுமத்தைச் சேர்ந்தவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டுள்ளது. அதிமுக MLA Jayaram, பாஜக நிர்வாகி பாலாஜி uttama ramasamy இருவரும் தொழில் கூட்டாளிகள். 2014ஆம் ஆண்டு நிலத்தை வாங்கியிருக்கின்றனர். GG residency phase 1, phase 2 என்ற அடிப்படையில் நிலத்தை 2 காலகட்டத்தில் விற்றிருக்கின்றனர். ஆரம்பத்தில் ஒரு சென்ட் 12 லட்சம் ரூபாய்க்கு விற்றனர். கடைசியாக 27 முதல் 28 லட்சம் ரூபாய்க்கு விற்றுள்ளனர். அந்த நிலத்தின் தற்போதைய வழிகாட்டுதல் மதிப்பு 229 கோடி ரூபாய். 10 சர்வே எண்களில் 8 எண்களில் நிலத்தை மீட்டதற்கான அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டிருக்கிறது. மற்ற பகுதிகளில் MLA Jayaram lay out அமைத்து விற்றிருக்கிறார். பாலாஜி உத்தம ராமசாமியும் ஒரு வீடு கட்டியிருக்கிறார். அதன் அடிப்படையில் அங்கு மொத்தம் 30க்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கின்றன. இதன் தற்போதைய சந்தை மதிப்பு 500 கோடி ரூபாய் என கூறப்படுகிறது. நிலம் இவர்கள் கைக்கு மாறிய போது அதிமுகவின் சேமா வேலுசாமி மேயராக இருந்துள்ளார். அவருக்கு ஜெயராமனுடன் நெருக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்த செல்வாக்கை வைத்துதான் ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கிறது. 2011ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட பட்டா தவறானது என கடந்த 2017ஆம் ஆண்டு கோவை வடக்கு RTO உத்தரவிட்டார். இதற்கிடையே 2018ஆம் ஆண்டு ராமதுரைமுருகன் கோவை TROவாக இருந்தபோது பட்டா வழங்கியது சரிதான் என உத்தரவிட்டார். இது முழுக்க முழுக்க அதிமுக காலகட்டத்தில் நடந்திருக்கிறது. உயர்நீதிமன்ற உத்தரவு மூலம் ஜெயராம், பாலாஜி ஆகியோருடன் தாசில்தார், RTO, TRO, மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை பாய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஹைகோர்ட் உத்தரவு குறித்த தகவல் வெளியான சமயத்தில் கோவை மாவட்ட பாஜக தலைவர் பாலாஜி uttama ramasamy மாநில தலைவர் அண்ணாமலையின் நடைபயணத்தில் பங்கேற்றிருந்தார். தகவல் அறிந்த அவர் அதிர்ச்சியடைந்து நடைபயணத்திலிருந்து பாதியில் வெளியேறியதாக கூறப்படுகிறது. இது பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. மறுநாள் கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏ vanathi srinivasan கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் பாலாஜி uttama ramasamy கலந்து கொண்டார். அதன் பிறகு இந்த விவகாரம் சூடு பிடிக்க துவங்கியது. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோவை மாவட்டத்தில் சுற்றுப்பயணத்தை முடித்துவிட்டு நீலகிரிக்கு சுற்றுப்பயணம் சென்றார். அந்த சமயத்தில் கோவை மாவட்ட தலைவரான பாலாஜி uttama ramasamy மீது அரசு நிலத்தை அபகரித்த விவகாரத்தில் குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஹைகோர்ட் உத்தரவிட்ட விவகாரம் கட்சியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. மற்ற கட்சிகளில் உள்ளவர்களின் ஊழல்கள் மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளை பகிரங்கமாக வெளிப்படுத்தி வரும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோவையில் சுற்றுப்பயணம் மேற்கொண்ட சமயத்தில் கோவை மாவட்ட தலைவர் பாலாஜி உத்தம ராமசுவாமி மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க ஹைகோர்ட் உத்தரவிட்ட விவகாரம் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு தர்ம சங்கடத்தை உருவாக்கியுள்ளது. இதைத் தொடர்ந்து கோவை மாவட்ட பாஜக தலைவர் பொறுப்பிலிருந்து பாலாஜி uttama ramasamy நீக்கப்பட வாய்ப்புகள் இருப்பதாகவும் கட்சியினர் தெரிவித்துள்ளனர்.